எப்படி கொடுப்பாரா? இல்லவே, நிர்வாகமே இல்லை. எப்படி இல்ல? நிர்வாகமே இல்லை. எப்படி செய்வேன் தெரியல. ஆனாலும் ஏற்ற வேளையில ஏற்ற நேரத்துல கர்த்தர் செய்வார். அதுதான் விசுவாசம். ஆமா, இவங்க செய்வாங்க, அவங்க செய்வாங்க. நான் இப்ப கூட சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்க செய்வாங்க, அவங்க செய்வாருங்க, யார் பின்னாடியும் போகாதீங்க. அவர் தான் சொன்னார், நிச்சயமாய். எப்படி சொன்னார்? சத்தியமாய் உன்னை பார்த்து சொன்ன, நிச்சயமாய் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வேன். என் மேல் விழுந்த கடமை. கர்த்தர் சொன்னார், உன்னை ஆசீர்வதிப்பது அவர் மேல் விழுந்த கடமை. அந்த கடமையை நீ செய், கர்த்தர் உனக்கு பலனை கொடுப்பார். மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. மகா பரிசுத்த ஸ்தலத்திலே கேருபீன்கள் மத்தியில் கிருபாசன மீதியில் இறங்கி வந்தீரே. மகா பரிசுத்த ஸ்தலத்திலே கேருபீன்கள் மத்தியில் கிருபாசன மீதியில் இறங்கி வந்தீரே. வாரும் ஐயா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே, மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. முட்செடியின் மத்தியில் சீனாய் மலை உச்சியில் கன்மலையின் வெடிப்பில் இறங்கி வந்தீரே. முட்செடியின் மத்தியில் சீனாய் மலை உச்சியில் கன்மலையின் வெடிப்பில் இறங்கி வந்தீரே. வாரும் ஐயா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே, மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே.
மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. சீடர்களின் மத்தியில் மேல் வீட்டின் அறையினில் பெந்தகோஸ்து நாளிலே இறங்கி வந்தீரே. சீடர்களின் மத்தியில் மேல் வீட்டு அறையினில் பெந்தகோஸ்து நாளிலே இறங்கி வந்தீரே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. என் அன்பான தேவஜனமே, நான் சுவிசேஷத்தினுடைய வேலையை செய்ய கர்த்தர் என்னை அழைத்தார். அந்த வேலையை செய்ய அதை அதை குறித்து மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை. அது எங்கள் மேல் விழுந்த கடமை. ஆமாப்பா, உமக்கு ஒருவன் ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனம் பண்ணுவீர் என்று சொன்னார். ஆண்டவரே, நீங்கள் நாங்கள் கனவீனமான பாத்திரமாய் இருந்தாலும் கனமுள்ள பாத்திரமாய், மகிமை உள்ள பாத்திரமாய் எங்கள் பாத்திரத்தை நிரம்ப செய்கிற கர்த்தர். ஆமாப்பா, எங்கள் பாத்திரத்தில் குறைவாய் இருக்கும்போது ஆண்டவரே, அந்த குறைவை கண்டு நாங்கள் அங்கு இங்கு ஓடி போகாதபடி அப்பா உம்மை நோக்கி கூப்பிடும் போது அம்மா ஆண்டவரே, தீர்க்கதரிசியின் கூடாரத்துக்குள்ள பாத்திரம் வெறுமையா இருந்த பாத்திரத்துல கொஞ்சம் எண்ணெய் இருந்தது ஆண்டவரே. அப்பா, அந்த கொஞ்சம் எண்ணெய் கர்த்தர் காலியான பாத்திரத்துல நிரப்பின தேவன் எங்களையும் கர்த்தாவே உம்முடைய கனமான ஊழியத்துல குறைகள் இருக்குமானால் கிறிஸ்துவின் ரட்சகருடைய நிறைவின் ஆசீர்வாத பாத்திரமாய் எங்களை மாற்றும். இந்த பாத்திரம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் உற்சாகமாய் இருக்க. ஆமா, கர்த்தருக்கென்று உற்சாகமாய் இருந்து கர்த்தருடைய வேலையை செய்ய பாத்திரமாய், கனமுள்ள பாத்திரமாய். வேதம் சொல்லுது, ஒரு மரமான பாத்திரமும் உண்டு, மண்ணான பாத்திரமும் உண்டு. ஆனால் எங்கள் பாத்திரம் ஆண்டவர் மண்ணான பாத்திரமா இருந்த பொன்னான பாத்திரமாய் எங்களை உருமாற்றி எங்களை உங்களுடைய உள்ளங்கையில வைத்து அழகு பார்க்கிற பாத்திரமாய் நீர் எங்களை வைத்திருக்கிறீரே. உமக்கு நன்றி டாடி, நன்றி, கோடா கோடியா நன்றி. பலனை எதிர்பார்க்காதபடி கடமை செய்கிற விசுவாச குடும்பத்தாராய் எங்களை நீ நடத்தும். உம்முடைய கரம் கூட நன்மை செய்த கர்த்தர் இன்னும் கர்த்தா மேல் வீட்டில கர்த்தாவே நாங்கள் செய்ய போற காரியங்களுக்கு எங்கள் திருச்சபை ஜனங்கள் கொடுத்த ஒவ்வொரு நன்மையான காரியங்களுக்காக சொல். இன்னும் தேவைகளை கர்த்தர் அநேகருடைய இருதயத்துல கர்த்தர் பேசும்படியாய் நீ பேசுகிற தேவன் கர்த்தர் பிலேயாமுடைய வாயில வா- வார்த்தையை வைத்து, ஆமாண்டவர் நீ வைத்து வைத்த வார்த்தையை ஆண்டவரே ராஜா அவன் பேசினான். ஆசீர்வதிக்கத்தான் கர்த்தர் அவனை அனுப்பினீர். அப்படியாய் கர்த்தாவே இந்த வேலைக்காரனை கர்த்தரை வைத்திருக்கு. கர்த்தர் சொன்னதை சொல்ல, கர்த்தர் செய்ய சொன்னதை சொல்ல நீர் என்னை வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. என்னை உம்முடைய கரத்துல ஒப்புக்கிறேன், என் ஜனத்தை உம்முடைய கரத்துல ஒப்புக்கிறேன். பெருக செய்யும் ஆண்டவரே, பெருக செய்யும் ஆண்டவரே. ஆண்டவரே சந்ததியை பெருக செய்யும், சம்பத்தை பெருக செய்யும், சபையை பெருக செய்யும், ஊழியத்தை பெருக செய்யும் ஆண்டவரே. உம்முடைய கரம் இந்த ஆண்டு முழுவதும் எங்களோடு கூட இருக்கட்டும். ஆமாப்பா, என் மேல் விழுந்த கடமை. ஆமா, இந்த நாளிலே கர்த்தர் பேச, என் மேல் விழுந்த கடமை, கர்த்தருடைய ஆலயத்தில் வருவது என் மேல் விழுந்த கடமை, கர்த்தருடைய ஆலயத்துல ஜெபிப்பது என் மேல் விழுந்த கடமை, உபவாசிப்பது என் மேல் விழுந்த கடமை, கர்த்தருக்கென்று கொடுப்பது என் மேல் விழுந்த கடமை, ஒவ்வொரு ஆராதனை கலந்து கொள்வது என் மேல் விழுந்த இந்த கடமையை நான் பிரதிபலனை எதிர்பார்க்கிறேன். கர்த்தர் எல்லாவற்றையும் செய்வார் என்று நான் அவரை பார்க்கிறேன், மனிதனை பார்க்கவில்லை. உம்மை பார்க்கிற முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னீரே. ஜீவனுள்ள வார்த்தை, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரே, இந்த ஆண்டிலே கொடுத்த வாக்கு தத்தத்தை என் ஜனத்துக்கு உரிதாக்கி என் ஜனத்தை பெருக செய்து ஆசீர்வதி. இக்கட்டில மனிதன் உதவி அற்று போனாலும் கர்த்தருடைய பூரண உதவி, சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரவாரம், ஆர்ப்பாட்டம் எப்பொழுதும் குடும்பங்களில் நிலைத்திருக்க எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொடு. விசேஷமாய் கர்த்தாவே, பிப்ரவரி மாதம் நடைபெறுகிற ஆண்டவரே திருமணத்தை, ஜெசிகா பாபு நடைபெறும் திருமணத்தை கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதி. அந்த திருமணத்துடைய காரியங்கள் எல்லாம் தேவைகள் எல்லாம் சந்திங்க ஆண்டவரே. பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிற அருமையான கர்த்தர் டானியல் ஆண்டவரே மகனுடைய திருமணத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க. அதே பத்தொன்பதாம் தேதி அருமையான கர்த்தாவே ஜோசுவா என்ற ராமிக்கு நடைபெறுகிற நிச்சயதார்த்தத்தையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. உங்களுடைய கரம் எங்கள் பிள்ளைகளோடு தொடர்ந்து அந்த நிச்சயதார்த்தத்துக்கு தேவையான காரியங்களை, திருமணத்துக்கு தேவையான காரியங்களை கர்த்தர் செய்து முடிங்க. ஆசீர்வதித்து பெருக செய்யும். உம்முடைய கரம் கூட இருக்கு. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். பெரிய காரியம் செய்யும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் இன்றும் என்றும் கர்த்தருடைய வருகை மாத்திரம் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. யாவருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு கூட. God bless you. God bless you. கை கொடுங்க, விசாரிங்க.